வணக்கம். தமிழ்நாடு ரெயின் வெதர் நியூஸ். தற்போது மாலை வானிலை அறிக்கையை பார்ப்போம். ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று மாலை வானிலை அறிக்கை. கடந்த சில நாட்களாக உருவாகியிருந்த அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது தற்போது மாலத்தீவு அருகே நிலை கொண்டுள்ளது. ஸோ இது காரணமாக மாலத்தீவு ஒட்டியுள்ள பகுதிகளில் கனமழை பெய்து வருகின்றது. தமிழகத்தை பொறுத்தவரை கனமழைக்கான வாய்ப்பு இல்லை. ஏனால் நம்ம அருகே வந்து நகர்ந்து சென்றது காற்றழுத்த தாழ்வுநிலை. ஸோ பனிப்பொழிவு அடுத்த நான்கு நாட்கள் பொறுத்த வரைக்கும் வட இந்தியாவில் குளிரலை காரணமாக, ட்ரை விண்டு காரணமாக பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். குளிரலை காரணமாக ஸோ வந்து டெம்பரேச்சரும் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பனிப்பொழிவும் அதிகமாக இருக்கும் தமிழ்நாடு முழுவதும். ஸோ ப்ரெசிபிடேஷன் எல்லாம் கீழே தான் இருக்குது. ஏன்னா இங்கே இருக்குது. காரணம் வந்து இந்த ஹை ப்ரெஷருங்கிறது இந்த இடத்துல இது ஆக்கிரமிச்சதுனால இது ஹை ப்ரெஷரோட விண்டு இது வரைக்கும் இருக்கிறதுனால இது மேற்கொண்டு மேலே போக முடியாமல் இந்த சர்க்குலேஷன் அப்படி கீழே வந்து ஸோ இப்போ மாலத்தீவு ஒட்டியுள்ள பகுதியில் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இப்போ அங்கே மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ட்ரை விண்டு தான் இருக்குது. ஸோ அடுத்து எப்போ மழைப்பொழிவு எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நமக்கு ஏழாந்தேதி எட்டாந்தேதி வாக்கில் வந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம நீலக்கோட்டு இந்திய பெருங்கடலில் ஒரு சர்க்குலேஷன் ஒன்று ஃபார்ம் ஆகுது, ஒரு காற்றழுத்த தாழ்வுநிலை. ஸோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ எம்ஜிஓ அப்படின்னு சொல்லுவோம், மேடியன் ஜூலியன் ஆஸ்குலேஷன். அது வந்து ஒரு கடல் சார்ந்த நிகழ்வு தான். ஸோ அது நமக்கு ஒவ்வொரு பருவநிலை காலத்துலேயும் இது வரும். ஸோ அதிகமான மேக கூட்டங்களை எந்த டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கோ கடல் வெப்பநிலை அதை நோக்கி எம்ஜிஓ வரும். ஸோ அதிகமான மேக கூட்டங்கள் அதை வந்து உருவாக்கக்கூடியது தான் அந்த நிகழ்வு. ஸோ அந்த நிகழ்வானது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் தேதி வந்து நம்ம மேற்கிந்திய பெருங்கடலில் உள்ள நுழையுதன் காரணமாக எட்டாம் தேதி பார்த்திங்கன்னா நமக்கு கிழக்கிந்திய பெருங்கடலில் வந்து ஒரு தாழ்நிலை ஒன்று ஃபார்ம் ஆகுது. தெரியுதா? ஒரு ப்ராட் சர்க்குலேஷன். ஸோ அதை பார்த்தாலே தெரியும், ரொம்ப ஒரு மிகப்பெரிய சர்க்குலேஷன் ஃபார்ம் ஆகுது. ஸோ அது வரும் நாட்களில் வந்து அது இலங்கையை ஒட்டியுள்ள பகுதிகளில் வந்து அது ஒட்டி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒருவேளை அது தமிழகத்தை நோக்கி அந்த தாழ்நிலை வந்துச்சுன்னா நிச்சயமாக தீவிரமடைந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் லெவலுக்கு போகும். ஏன்னா எம்ஜிஓ இருந்தாலே பொதுவாகவே ஒரு சாதாரண சிஸ்டம் இருந்தால் கூட தீவிரமடைய செஞ்சிடும், ஒரு தாழ்நிலை இருந்தால் கூட. ஸோ அதை நீங்கள் இப்போ பார்த்தாலே தெரியும் இந்த சிஸ்டம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல ஃபார்ம் ஆகுது, இங்கே ஃபார்ம் ஆகுது. ஸோ இப்போ இலங்கையை ஒட்டி வருது. ஸோ அப்போ இந்த இலங்கை முழுவதுமே பாருங்கள், அது அந்த மேக குவியல் வந்து அதிகமாக இருக்குது, அடர்ந்த மேகங்கள். ஸோ இதுக்கு இதுக்கு வந்து கிழக்கு காற்றிலேருந்து விண்டு வருது, அரேபியன் சீலேருந்து விண்டு இழுக்குது, இந்திய பெருங்கடலில் விண்டை இழுக்குது. இந்த சிஸ்டம் தெரியுது அவங்க இங்கிட்டிருந்து விண்டை இழுக்குது, ஆன்டிகிளாஸில் இங்கேருந்து இந்த சிஸ்டத்தை நோக்கி போகுது, இங்கிட்டிருந்தும் வருது, இங்கிட்டிருந்து வருது. மூணுமே இதுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்குது. அதனால் நிச்சயமாக தீவிரம் அடையும் எம்ஜிஓ இருக்கும் பட்சத்தில். ஆனால் இது தொடர்ந்து கண்காணிப்பட்டு வருகிறது. எந்த அளவுக்கு தமிழகத்தில் மழையை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம ஒரு ஏழாம் தேதி எட்டாம் தேதி வாக்கில் நம்ம சொல்லலாம். ஆனால் சில மாடல்ஸ் வந்து நம்ம தமிழகத்தை நோக்கி தான் வரும். ஏன்னா நமக்கு வடகிழக்கு பருவமழை முப்பத்தொன்னாம் தேதியோட நேற்றோட முடிஞ்சாலும் அதனுடைய பருவக்காற்றுங்கிறது பொதுவாகவே ப ஜனவரி பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இருக்கும், பொங்கல் வரைக்கும். அது கடந்த சில ஆண்டுகளாக அப்படி தான் இருக்குது. ஸோ அப்போ இருக்கும்போது ஜனவரி பத்தாம் தேதிக்கு மேலெலாம் வந்து தென்கடலோர பகுதியில் வந்து நல்ல மழை ஸ்கோர் ஆயிருக்கு.
கடந்த காலங்களில். ஸோ அது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றாந்தேதி பன்னெண்டாந்தேதி வாக்கிலலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மன்னார் வளைகுடா அருகே வர மாதிரி காமிக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ராக்கு, ஸோ இந்த மாடலை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி வரும் பட்சத்தில் வந்து தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே டெல்டா மற்றும் தமிழக கடலோர மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள் கூட நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது பொறுத்திருந்து பார்க்கணும், அது எந்த அளவுக்கு அது வந்து நமக்கு முன்னேறுது, அது எந்த அளவுக்கு நமக்கு இம்பேக்ட் கொடுக்குது அது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது கடல்லே இருக்கா, ஸ்லோ மூமெண்ட் இருக்குதா, இல்லை ஏழாம் தேதிக்கு அப்புறம் நகருதா? ஏன்னா இப்போ தான் ஒவ்வொரு மாடல் பிக் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ எம்ஜிஓ வந்து அந்த டயத்தில் மூவ்மெண்ட் எப்படி இருக்குது, ஏன்னா நம்ம அந்த ட்ராக் வந்து சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு வராமையும் போகலாம், ஸோ வரவும் செய்யலாம். ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து ஏழாந்தேதி எட்டாந்தேதி வாக்கில் தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அது வந்து ஏழாந்தேதி எட்டாந்தேதிக்குள்ளே ஃபார்ம் ஆன பிறகு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு இன்னும் ஒன் வீக் டைம் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பின்னர் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணி விரி விவரிப்போம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த ஒவ்வொரு மாடல் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாடல்னால் பார்த்தீங்கன்னா இது ஐரோப்பிய மாடல்னு சொல்லுவோம், அதாவது ஏஐஎஃப்எஸ்ன்னு சொல்லுவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இந்த சர்க்குலேஷன் மூலியமாக ஒரு கிழக்கு காற்று வந்து நமக்கு க்ரீன் கலர் உள்ள எல்லாமே மழை மேகங்கள். ஸோ நல்லா தமிழகம் முழுவதும் மழையை கொடுக்குது பார்த்தீங்களா. ஏழாம் எட்டாம் தேதியிலேருந்து ஒரு பத்தாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் மழையை கொடுக்குது. எட்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ கா அப்போ ஐரோப்பிய மாடல் பிக் பண்ணுது. ஸோ மழையை கொடுக்குன்னா சர்க்குலேஷன் அது பிக் பண்ணுதுன்னு அர்த்தம். ஸோ இது வந்து ஐரோப்பிய மாடல் பொறுத்தளவுக்கு அந்த பதம் கடலோர பகுதி முழுவதுமே நல்ல மழையை கொடுக்கும் அப்படிங்கிறத காமிக்குது. உள்பகுதிக்கு நல்ல மழையை கொடுக்கும் அப்படிங்கிறத காமிக்குது. இது வந்து இப்போ கரண்ட்டாக இன்றைக்கி இருக்க சேட்டலைட் மேப்பு. ஸோ நமக்கு மழையை கொடுத்துட்டு மாலத்தீவு நோக்கி ஃபுல்லாக மேகக்கூட்டங்கள் இருக்குது. இப்போ கரண்ட் சர்க்குலேஷனு மாலத்தீவு நோக்கி இருக்கனால அதை சுற்றி மேகக்கூட்டங்கள் இருக்குது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரையாக இருக்குது பாருங்கள், ஒன்றும் இல்லை. இலங்கைக்கு கீழே தான் மேகக்கூட்டங்கள் இருக்குது, சரிங்களா. ஸோ இது வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் ஒன்று வரும். அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் நமக்கு சாதகமாக அமையுது. ஏன்னா நமக்கு ஏமன் ஓமன் நோக்கி அந்த அந்த பீரியடில் வந்து ஜனவரி பத்தாம் தேதி ஏமன் ஓமன் நோக்கி வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறதுனால மேற்கிந்திய இருக்குன்னா அதை நோக்கி எடுக்கும்போது வெஸ்ட் மூமெண்ட்டு தான் எடுக்கும். ஸோ அது நமக்கு சாதகமாக இந்த வெஸ்ட் வெஸ்ட்டு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வெஸ்ட் மூமெண்ட்டை தான் எடுக்கும். இருந்தாலும் நம்ம பொறுத்திருந்து அது எப்படிங்கிறத நம்ம பார்ப்போம், சரிங்களா. சரி பார்ப்போம். அடுத்த கட்ட அந்த ஆய்வு நம்ம தொடர்ந்து தெரிவிப்போம், சரிங்களா. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிச்சயமாக பொங்கலுக்கு முன்னாடி நல்ல மழைக்கான வாய்ப்பு தெரிகின்றது. அனைத்து கணினி சார்ந்த கணிப்புகளும் காண்பிக்கின்றன. இருந்தாலும் ஏன்னா பொங்கலுக்கு நிறைய பேர் அறுவடை பண்ணுவாங்க. ஸோ அது பாதிக்கக்கூடிய மழையா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து ஏழாம் தேதி எட்டாம் தேதி வாக்கில் நம்ம கன்ஃபார்ம் பண்ணி என்னங்கிறத நம்ம சொல்லுவோம், சரிங்களா. ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை காலை மற்றொரு வானிலை சந்திப்போம். Tamilnadu rain weather news, Tamil Nadu வானிலை துல்லிய அறிக்கை போட்டால் வரும், தமிழ்நாடு ரெயின் வெதர் நியூஸ் போட்டால் வரும். ஸோ அதை ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.